அட பாவிங்களா, யாரா இந்த நேரத்துல வா? நீங்களா எங்கடா இந்த நேரத்துல?
நம்ம கோவிந்த மகன் இறந்துட்டாப்பா.
ஐயோ, காலையில என் கூட பேசிக்கிட்டு இருந்தானே, ஏதா பாம்பு கடிச்சிச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேதி ஆகிட்டு இருந்திருக்கு. நம்ம வைத்தியகிட்ட மருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, நிக்கல போயிடுச்சு.
கடவுளே. லட்சுமி துண்டை எடு, நான் இங்க போறேன், நீ தம்பி காலையில வாங்க, புறப்படு.
மாணிக்கனே, மாணிக்கனே, உங்க பெரியப்பா மகனுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்கு, உடனே உங்களை கூட்டு வர சொன்னாங்க.
ஐயோ, நீ போய் நான் வர்றேன். சம்பண்ண கொஞ்சம் பாத்துக்கங்க. லட்சுமி இங்க வா வா. என்ன பெரியப்பா, தம்பிக்கு என்னாச்சு?
பேதிப்பா, நம்ம வைத்தியர்கிட்ட மருந்து வாங்கி கொடுத்தேன், நிக்கவே இல்ல, பயமா இருக்கு.
அண்ணா, நம்ம ஊர் வைத்தியர் நம்பி பிரயோஜனம் இல்ல. டவுனுக்கு போய் கவர்மெண்ட் டாக்டர் நான் கூட்டியாரேன்.
வேண்டாம், நீ பாத்துக்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். டாக்டர் ஐயா, எங்க சிறுகுடி கிராமத்துல ஒரு பையன் வாந்தி பேதி எடுத்து சாக கிடக்கிறான். தயவு செய்து உடனே புறப்பட்டு வாங்க.
சிறுகுடி கிராமம் தானே, மந்த்லி விசிட் 2 நாள் வருவேன், அப்ப பாக்குறேன். இப்போ அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன்.
ஏன் போய் சொல்றீங்க? சினிமா போறேன்னு சொல்லுங்களேன்.
குழந்தை சாக கிடக்குதுமா.
உங்க ஊருக்கு குறுக்கு வழியில வந்தா 7 மைல் நடந்து வரணும், ஜீப்ல வந்தா 70 மைல் சுத்தி வரணும். போறதுக்குள்ள விடிஞ்சே போயிடும். எல்லாம் அப்புறம் வரேன் பாப்பா.
டாக்டர் ஐயா, அப்படி சொல்லக்கூடாது. உங்களையே தோள் மேல வேணாலும் தூக்கிட்டு போறேன். அந்த குடும்பத்துக்கு அவங்க ஒரே புள்ள, தயவு செய்து வாங்க.
பாரப்பா, சாகரம செத்து தான் தீருவான், நம்ம கையில ஒண்ணும் இல்ல. டிரைவர் வண்டியாப்பா. ஆமா, 2 நாளைக்கு முன்னால வந்து யாரோ ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, குணமாயிடுச்சா?
ஆயிடுச்சு.
என்ன ஆகாரம் கொடுத்தீங்க?
அரிசி.
பைத்தியக்காரத்தனம். வேகாத அரிசியை கொடுத்தா ஜீரணம் ஆக வேண்டாம்.
அதான் நெருப்பு வச்சுட்டோமே, அரிசி தானா வந்து போயிடும்.
ஓஹோ, முடிஞ்சு போச்சா?
அப்புறம் எப்படி சினிமால நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு உங்க பொஞ்சாதிக்கு நல்லா பொழுது போச்சான்னு கேக்குறேன்.
என்ன கிண்டலா?
சொரண கட்ட மாட்டுக்கு ஒரு சூடு.
You shut up. இந்த மாதிரி நாகரிகம் இல்லாம பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த கிராமத்து பக்கமே வராம இருக்கேன். என்னமோ இந்த சாவுக்கெல்லாம் நான் தான் காரணம் மாதிரி பேசுறீங்க.
நீதாயா காரணம். நான் கூப்பிட்டோன்னு வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஊர்ல 9 பணம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குமா?
நீங்க கூப்பிடுற நேரத்துக்கு நான் வந்தா என் உடம்பு என்ன ஆகுறது?
கூப்பிடுற நேரத்துக்கு வர முடியாதவங்க எல்லாம் ஏன் டாக்டர் வேலைக்கு படிக்கிறீங்க?
நீங்க கவர்மெண்ட் டாக்டர் தானே?
ஆமா.
அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது இல்ல?
என்னையா முறைக்கிற? என் தம்பி படிச்சவன், பதில் சொல்லு.
அது 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் தான். அதுக்கு மேல வர வேண்டியது என் வசதியை பொறுத்தது. நீங்க கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் வரணும்னு சட்டம் கிடையாது.
அட பாவி,
இதுவே நீ பிறந்த கிராமமாயிருந்து உன் ஜனங்க அநியாயமா செத்துக்கிட்டு இருந்தா இப்படி நீ பேசுவியா?
இந்த மாதிரி கண்ட்ரி போலோஸ் இருக்கிற கிராமத்துல நான் வந்து பறக்கணும்னு நான் தலையெடுத்த
அப்படின்னா கிராமத்துல பிறந்த நாங்கெல்லாம் பாவம் பண்ணவங்களா?
பின்ன என்ன வசதி இருக்கு இந்த கிராமத்துல? ஒரு நாளைக்கு வெயில் இந்த கிராமத்துக்கு நான் வந்துட்டு போனா என்னுடைய பழைய நிறம் வர்றதுக்கு 3 நாள் ஆகுது. ஒரு டிராமா உண்டா? அட்லீஸ்ட் ஒரு சினிமா, ஒரு என்டர்டைன்மெண்ட் எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் சொல்லிட்டு போறதுக்காக தான் இங்க வந்தியா? உன்னை மரியாதையா போயிடு, இல்ல இந்த 9 படத்தோட ஒன்னையும் வச்சு பொடிச்சு விடுவேன். கம்முனாட்டி
கொளுத்துவ கொளுத்துவேன். இத பாருங்க ஐயா, இந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் இங்க நான் வரணுமா? இனிமே இந்த கிராமத்து பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
என்னையா என்ன கேவலப்படுத்துறீங்களா? சொல் வைத்தியர் சொக்கலிங்கம் இந்த ஊர்ல இருக்கிறத மறந்துட்டீங்களா?
ஆமா, கிழிச்சே நீ.
யார பார்த்து கிழிச்சேங்கிற? பாட்ட முப்பாட்டங்காலத்து ஓலைச்சவுடியா? இதையே நான் கிழிக்காம பத்திரமா வச்சிருக்கிறேன்.
அதுல ஏதாவது படிச்சிருக்கியா?
அல்பா, இதுல இருக்கிறத படிச்சுட்டு தான் மூலிகைகளையே நான் கண்டுபிடிக்கிறேன்.
எங்க அதுல ஒரு பாட்டை பாடி.
படிக்கிறேன் படிக்கிறேன். அடி எங்க புகழங்க அக்கா பத்தயம் கதுட்டே பரத வாய திறந்து
நிறுத்து. ஆமா, அதுல ஒண்ணும் நோய் மூலிகை இதையெல்லாம் காணாம.
அரசி வாடி என் கப்ப கிழங்கு, வாடிய கப்ப கிழங்கு எடுத்து என் அக்கா பெத்த முக்கா துட்டே, அந்த முக்கா துட்டுல தங்கம் இருக்கு, அதை எடுத்து அதுல போட்டு கலந்து பஸ்மமாக்கி பாடாத வாயை திறந்து, பாடாத வாயை திறந்து அதுல போட்டா ஆஸ்துமா குணம் அடையா? கேக்குற கேள்வி இதெல்லாம் உனக்கு தெரியாதியா? இது கக்கர் எழுதின பாடல், சித்தர் சித்தர் எழுதின பாடல்.
சித்தர்
யோ, அந்த பாட்டை இன்னொரு தடவை படி.
இது சித்தர் பாடல். ஒரு தடவை தான் படிக்க முடியும், மறு தடவை படிக்க கூடாதுன்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க.
இது என்னமோ சினிமா பாட்டுன்னு என் தம்பி சொல்றேன்.
சித்தர் பாடலை திருடி சினிமாவிலேயே வச்சுட்டானுங்களா? சரி சரி, அதான் நான் கொடுக்கிற மூலிகை சரியா வேலை செய்ய மாட்டேங்குது.
இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த வாயில சூடு போட்டு ஊற விட்டு விரட்டி போட சாக்கிறத.
வாயில, என் வாயில சூடு. மாணிக்கம், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டே வர. இது எதுல போய் முடியும்னு தெரியாது எனக்கு.
யோ சும்மாரியா, ஏன் இப்படி வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு? ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு வியாதி வந்து நம்ம ஊர்ல 10-20 பேர் பலியாயிடுறாங்க. அதுக்கு நிரந்தரமா ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நாமெல்லாம் இங்க ஒன்னா கூடி
ஆமா, இப்படி சொல்லிக்கிட்டே கண்ட இடத்துல காரி துப்புங்க.
என்னடா மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லன்னா நோய் நொடி வராம இருக்கணும்னா முதல்ல நம்ம கிராமத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
பேசாம நம்ம பவுனியே டாக்டர் ஆக்கிட்டா என்ன?
முறைப்படி மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்து படிச்சு பாஸ் பண்ணாதான் டாக்டர் ஆக முடியும்.
அப்படியா? சரி, அது என்ன படிச்சு பாஸ் பண்ணிப்பு.
அது அவ்வளவு சுலபம் இல்ல. முதல்ல மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைக்கணும்.
அவனு உன்னை காலேஜில சேர்க்க வேண்டிய பொறுப்பு எங்கிறது, படிக்க வேண்டிய பொறுப்பு உன்னது. சரிதானே மாணிக்கா?
ஐயா கும்பிடுறாங்க ஐயா.
யாரு உங்களா?
காட்டானுங்க, பர்மிஷன் இல்லாம வந்துட்டானுங்க.
இங்க பார்ப்பா, முதல்ல மரியாதையை பேச கத்துக்கணும். போந்த பக்கம். எந்த ஊர் உங்களுக்கு?
நாங்கெல்லாம் சிறுகுடி கிராமத்து சனங்க.
சிறுகுடியா?
ஆமாங்க ஐயா, மலைக்கு மேல காட்டுக்குள்ள இருக்குங்க.
ஓஹோ, இவ்வளவு விவரமா சேர்ந்து வந்திருக்கிறீங்கன்னா ஏதாவது பொதுக்காரியமா தான் இருக்கணும்.
ஆமாங்க ஐயா, பொதுக்காரியம் தானுங்க.
என்னது?
இவர் தம்பிக்கு டாக்டர் படிப்புக்கு காலேஜ்ல இடம் வாங்கி தரணுங்க.
இவர் தம்பி டாக்டருக்கு படிக்கிறது எப்படி ஊர் பொதுக்காரியமாகும்?
இவனை டாக்டருக்கு படிக்கணும்னு நான் சொல்லலீங்க, ஊர் சனங்கள்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு.
ஆமாங்க, எங்க ஊர்ல டாக்டர் இல்லாதனால ஏதாவது வியாதி வந்தா ஜனங்கள்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு செத்துக்கிட்டே இருக்காங்க.
டவுனு டாக்டர் இந்த கிராமத்துக்கு வர்றதே இல்லைங்க. அப்படியே தப்பி தவறி வந்தாலும் நாங்க சுடுகாட்டுல இருந்து வரும்போதுதான் அவங்களும் வர்றாங்க.
எங்க கிராமத்திலேயே பள்ளிக்கூட படிப்பை முழுசா முடிச்சது இவன் ஒத்தன் தாங்க.
ஓஹோ, அப்படியா?
அதனாலதாங்க எங்க ஊருக்கு ஒரு டாக்டர் வேணும்னு முடிவெடுத்து ஊரே திரண்டு வந்திருக்கோம்.
என்னங்க ஐயா பேசாம உட்கார்ந்துருக்கீங்க, ஆனா லேசா சிரிக்கிறீங்க.
உன் வெள்ள மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஆனா உன் தம்பிக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுக்கிற அதிகாரம் எந்த ஒரு கலெக்டருக்கும் கிடையாது.
உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்களா? ஊர்ல எந்த பையன் எதை பேசினாலும் நீ என்னடா பெரிய கலெக்டராங்கிற ஐயாவே இப்படி சொன்னா எப்படிங்க?
அதுக்கு இல்லப்பா.
ஏப்பா நிக்கிறீங்க ஒழுங்க கால்ல?
அட என்னப்பா என்ன இதெல்லாம்? என்னப்பா என்ன இதெல்லாம்?
ஏழைகளுக்கு தெரிஞ்ச ஒரே பாஷை இதுதானுங்க ஐயா.
ஆகட்டும், நான் முயற்சி பண்றேன்.